ಬಾ.
Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மழை கொட்டுற மழையில் எங்களோட வேலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சத்தத்தை ஃபஸ்ட்டு கேட்கும் போதே தெரிஞ்சிருக்கும். நல்லா காலையில இருந்துங்க, ஏன் முத நாள் நைட்டில், இது சனிக்கிழமை, ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ எடுத்த வீடியோ தாங்க. முத நாள் நைட்டே வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லி தூங்குனது தான். ஒரு 6:30 வரை எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். பால்லாம் கறந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த வீடியோ. லேட்டாக எந்திரிச்சாலும் என்ன செய்ய போகிறோம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எந்திரிச்சு வந்து பாலை கறந்து வச்சுட்டு அப்படி மாட்டுகளுக்கு வந்து தண்ணி வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரங்க கலந்து கலந்து கொடுப்பாங்க, நான் தூக்கி கொண்டு போய் மாடுகளுக்கு வச்சுட்டு வச்சுட்டு வர்றது, இதுதான் என்னோடய வேலை. வெயில் காலத்தில் ஆடு மாடு வச்சுருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. ஆனால் இந்த அடமழை நேரம் வந்துருச்சுன்னா எதுக்காக இந்த மாடு வளர்க்குறோம், ஏன்டா இந்த பொழப்பு, அந்த அளவுக்கு நம்மளோட மனசை யோசிக்க வச்சுருங்க. இது எங்களோட நிலமை மட்டும் கிடையாது, வயலில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விவசாயம் எல்லாரோட மனசுலையும் ஓடுற விஷயம் இந்த மழை காலத்தில் இந்த வேலை கண்டிப்பாக செய்யணுமா அப்படிங்கிறதான். சரி வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர் வயலில் அதிகமாக விவசாயம் பண்ணலை, அதனால் மாடு வந்து போய் மேய்ஞ்சிட்டு தான் வருது. ஸோ அதனால் தண்ணியை வச்சதுக்கப்புறம் மாடை அவுத்து விட்டுருவோங்க. ஒரு 7 மணி 7:30ங்கிறப்ப எப்போ அவுத்து விட்ருவோம். அன்றைக்கி இந்த ஈரத்துலேயே கொட்டத்தில் நிற்கிறதுக்கு கொஞ்சம் வெளியில் போச்சுன்னா அந்த மேடான பகுதிகளில் நிற்குங்க. அப்புறம் வெயில் போடும். அதனால் வந்து எப்போ வேலை முடியுதோ அப்போவே வந்து மாடுகளை அவுத்து விட்டுருவோங்க. நேற்று நான்லாம் வந்து இப்போ செய்கிறதே கிடையாது. எங்கள் அம்மாலாம் காலையில் எந்திரிச்சோன்னே காக்காய்க்கு சாப்பாடு வச்சுருவாங்க. எங்கள் வீட்டில் அந்த பழக்கமே கிடையாதுங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு எப்போல்லாம் காலையில் சாப்பாடு வைக்கும்போது முதல்ல இந்த காக்காவுக்கு தாங்க ஃபஸ்ட்டு அள்ளி போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் தண்ணி வைப்பாங்க. இன்றைக்கி உள்ளே வச்சதுனால மறந்துட்டாங்க. அப்புறம் ஞாபகம் வரும்போது கொண்டு போய் காக்காய்க்கு சோறும் போட்டுட்டு வந்துட்டாங்க. தண்ணி வைக்கிற வேலை முடிஞ்ச உடனேயே கறந்து வச்ச பாலை அளக்க வந்துட்டாங்க. அப்படியே அளந்து முடித்தோன்னே பாலையும் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க.
நான் தண்ணி வைக்கிறதுக்கு முன்னையே மாட்டுக்கு உலையும் வச்சு விட்டுருந்தேங்க. இப்போ தான் ஓரளவு நல்ல தீ வந்து சூடு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வெளியில் அது வாட்டில் மழை பேஞ்ச மணியுமா தாங்க இருந்துச்சு. மழை பெய்கிற டைம்லாம் உள்ளே விறகு வச்சே தான் நாங்கள் தீயரித்து எங்களோட பொழுது போச்சு. தீயெல்லாம் நல்லா எரித்து விட்டுட்டு அப்புறம் வந்து மாடு தண்ணியெல்லாம் குடிச்சிருச்சு. அந்த பக்கெட்டெல்லாம் தண்ணி வச்சதோடு போயிடாமல் அப்புறம் மாடுக்கு வந்து அவுக்கணுன்ட்டாங்க. அப்புறம் வாளி எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு மாடுகளையும் அவுத்து விட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்குள்ளேயே போனேன். வெளியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்ததுமே ஒரு கப் நல்ல டீயை குடிச்சிட்டு அப்படியே மழை வெளியில் பார்த்தீங்கன்னா விடவே இல்லை, ஹெவியாக தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே டீ குடித்தாச்சு. அந்த மழை டைமில் பசங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியேறவே முடியலைங்க. அன்றைக்கெலாம் அப்படி ஒரு மழை. குட்டீஸ் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் ஃபோனு டிவின்னு சொல்லி மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாடெல்லாம் அவுத்ததுக்கப்புறம் எங்கள் கொட்டத்தோட நிலமை இப்படி தாங்க இருக்கும். இனி முக்கியமான வேலை இந்த சாணியெல்லாம் அள்ளி கொட்டத்தை பளபளன்னு மாற்றணும். அப்படியே விறகடுப்பை போய் பார்த்துட்டு வரலான்னு போனால் பாருங்கள், அட இது வல்லவா சுகம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே குளிர் காஞ்சிக்கிட்டு 3 பேரும் படுத்திருந்தாங்க. அதை பார்க்கும்போதே அப்பா நம்மளும் இப்படிலாம் குளிர் காஞ்சோல. அதுக்குள்ளே சாப்பாடுமே வெந்துருச்சு பாருங்க மாட்டுக்கு. இனி இதை இறக்கி வச்சுட்டு நமக்கு வந்து சாப்பாடெல்லாம் வேக வைக்கணும். சரி நம்ம வேலையை ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த க்ளீனிங் ப்ராசஸ் எப்படியும் ஒரு 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் கூட போகுங்க. இந்த மாட்டு கொட்டத்தை ஃபஸ்ட்டு கூட்டணும். அதுக்கப்புறம் ஆடெல்லாம் கட்டி கிடக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் கூட்டிடணுங்க. ஆட்டையுமே கொஞ்சம் நேரம் வந்து அவுத்து விட்ருவோம். எப்போல்லாம் வெயில் போடுதோ அப்போல்லாம் போய் அவுத்து விடுவோங்க. அப்போ தான் கட்டுத்தரையும் வந்து நம்ம கூட்டியெல்லாம் ஈஸியாக இருக்கும். அந்த இடமும் கொஞ்சம் உணரும். ஏன்னா மறுபடியும் சாயங்காலம் வரும்போது கொட்டை கொஞ்சம் காஞ்சிருந்தால் தான் அதுங்களும் படுக்க எந்திரிக்க வந்து கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அதனால் முத வேலை இந்த கொட்டத்தில் சும்மா நாளையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிய ஒரு 9 மணி 10 மணி ஆகும். இந்த மழையில் விறகடுப்பில் ஒரு பக்கம் புகஞ்சு புகஞ்சு மாட்டுக்கு சோறு மனுஷனுக்கு சோறுன்னு சுடு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் நம்மளோட டைமை இழுத்துரும். இந்த க்ளீனிங் ப்ராசஸ் அதை விட டயத்தை இழுத்துரும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட மணி பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி ஆயிரும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு முட்டை குழம்பும் அது கூட முட்டைக்கோசும் கீரையும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து வைக்க மணி 12 மணிங்க. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அதை விட ஒரு பெரிய வேலை, மேய போன ஆடு எல்லாம் வீட்டுக்கு ஓடியாந்துருச்சு. ஏன்னா அங்கே ஒரே தண்ணி, எங்கே போய் அதுக நிற்கிங்க. எங்கள் வீட்டுக்காரங்களாம் அதுக்கு வந்து கொலையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இந்த கொலை அதுங்களுக்கு பத்தாது. இதை தின்றும், தின்னுட்டு இங்கிட்டோட அங்கிட்டோடவுமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் ஒரு மரத்தில் கொலையை ஒடிச்சு விட்டேன். அப்புறம் எங்கள் அத்தை கொஞ்சம் நேரம் கழிச்சு பத்திட்டே போயிட்டாங்கங்க. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த ஆடுகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பசங்கள்லாம் நாங்கள் இங்கே இருக்கிறதுனால எல்லாரும் இங்கே தான். இந்த ஈரமாக இருக்குன்னு சொன்னாலும் விடுறது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் நேரம் வெயில் போடு நேரம்லாம் அப்பப்போ வந்து வெளியில் வந்து பார்த்துக்குருவாங்கங்க.
நம்மளோட சேனலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடு அப்புறம் குட்டீஸுங்களோட வீடியோஸ், அப்புறம் நம்ம சமைக்கிறது, வேலை பார்க்குறது, இந்த மாதிரி தாங்க வீடியோ வந்து நானாக எடுத்து நானாக போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து எது பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல, எந்த மாதிரி இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அது மாதிரி கொடுக்க வந்து ட்ரை பண்ணுறேன். நம்மளோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அது கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மோட்டிவாக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா அது வரைக்கும் thanks for வாட்சிங். எங்கள் ஊர் பாருங்கள், அப்படியே கொடைக்கானல் ஊட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்குது.